மஞ்சளில சேலக்காரி மலைக்கட்டுமா, மகிழம்பூ மலக்காரி அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, கடங்க எட்டு பேர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, கடங்க எட்டு பேர அலைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா அம்மா அழைக்கட்டுமான்னு பக்தியில் நிறைந்து பாடிய குரல். நொடியில் அம்மனே இறங்கியது போல் தன்னை மறந்து சாமி ஆடிய பெண். இசைக்கு இத்தனை சக்தி இருக்கான்னு பக்தி பரவசத்தில் உறைய வைக்கும் கச்சேரி. தென்காசி மாவட்டம் அருணாச்சலபுரம் கிராமத்துல இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற வடகாசி அம்மன் திருக்கோவில்ல தான் புரட்டாசி பொங்கல் திருவிழா நடந்திருக்கு. வருஷம் தவறாம நடக்கக்கூடிய இந்த திருவிழா இந்த வருஷமும் நடந்திருக்கு. திருவிழானா கச்சேரி இல்லாமலா அப்படின்ற மாதிரி கடந்த வாரம் விழா தொடங்கி இருந்த நிலைமையில இரவு நேரத்துல சினிமா பாடல் கச்சேரியும் நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில கஸ்தூரி அப்படின்ற பாடகி அழைக்கட்டுமா அம்மா அழைக்கட்டுமாங்கிற பக்தி பாடலை தீவிர பக்தியோட பாடியிருந்தாங்க. இசை ஓசை கேட்ட அடுத்த நொடியே அங்க இருந்த பெண்கள் பக்தி பரவசத்துல திடீர்னு சாமி ஆடி இருந்திருக்காங்க. இந்த வீடியோ காட்சிகள் தான் இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகி வைரலும் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட் வுட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.